இன்றைக்கி நம்ம Sherin veetu sapaduல பிராய்லர் சிக்கனில் நாட்டுக்கோழி சுவையில் சூப்பரான ஒரு குழம்பு செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை ஒரு சின்னதாக வெட்டி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் வதக்கிறோம். கூடவே ரெண்டு தக்காளி வதக்கிட்டு தனியாக இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இது ஒரு பக்கம் ஆறட்டும். இதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். அடுத்து சோம்பு ஒரு முக்கால் ஸ்பூன், மிளகு ஒரு முக்கால் ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், கசகசா முக்கால் ஸ்பூன், ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அடுத்து ரெண்டு கிராம்பு, அடுத்து வரமிளகாய் ஒரு அஞ்சாறு போல் சேர்த்துக்கோங்க. நம்ம காரத்தை பொறுத்து மிளகாய் சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வறுத்துக்கலாம். அடுத்து ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா நம்ம கையில் ஒரு கையளவுக்கு இருந்தால் போதும். அதையும் போட்டு லைட்டாக வறுத்து விட்ருவோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளேட்டில் மாற்றி இதையும் ஆற வச்சிடலாம். மசாலா நல்லா ஆறிடுச்சு. இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். முக்கால் கிலோ சிக்கன், அதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். எப்படி இருந்தாலும் நம்ம போட்டிருக்க காரம் பத்தாது, அதனால கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே காரம் அதிகமாக தான் சேர்த்துப்போம், அதனால நான் போட்டுக்கிறேன். நீங்கள் போடணும்னு கட்டாயம் கிடையாது. அடுத்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு சேர்த்துடலாம். வறுத்து அரைச்ச பேஸ்ட். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய். இதை நல்லா கலந்துருவோம். மசாலா நல்லா கலந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். எதுவுமே நம்ம இதில் சேர்க்கவே வேணாம். அப்படியே இதில் தண்ணியை ஊற்றி வேக விட்டுறலாம். அவ்வளோதான். பாருங்கள், அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம வெந்து வரப்போ நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா நம்ம முன்னாடியே தாளித்து வேக வைக்கிற குழம்பு போலவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு பாருங்கள், நல்லா பக்குவம். ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் தான் வேக வச்சுருப்பேன். கறியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வெந்திருக்கு. நல்லா உடையாமல் நல்லா வெந்திருக்கு. நம்ம க எதுவும் போட்டு முன்னாடி தாளிக்கவும் இல்லை, எதுவும் செய்யலை. அப்படியே மசாலா அரைச்சி ஊற்றி அப்படியே வேக வச்சுருக்கோம். நல்ல கம கம நல்ல மணத்தோடு இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம எதுவும் தாளித்து ஊற்றணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நல்லா சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். அது கூட இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல்ல ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றணுமா, இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ இறக்கி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.